81ல நான் வாங்கினேன்.
இந்தா கொஞ்சம் கையை விடு.
இந்த இதுல
நம்ம இடம் அப்படியே இருக்கா? காலி இருக்கா?
இல்லை மேடம், எதுவுமே காலி கிடையாது. எல்லாம் அந்த காலத்தில் கதையை முடிச்சிட்டாங்க. இதில் வேறு பில்டிங் ஏதோ மண்டபம் மாதிரி வேறு ஒருத்தர் கட்டி கைவசம் வச்சிருக்காரு. இதெல்லாம் வீடு எதுவுமே கிடையாது. இந்த இடம் தான் பிரச்சனை வந்தது. இந்த இடத்துல மேடம் இந்த இடம் பிரச்சனை வந்து எவிஷன் பண்ணி இந்த இடத்த
எப்பா எத்தனை நீ பாட்டு போயினே கிடையாது. ஆ ஆ
வேலங்காடு திருவிழா.
ம். வாங்க வாங்க.
ஆனால் நான் எப்படி வந்து நான் வந்துட்டேன். அவர் அந்த தான் வந்துட்டேன். நான் பிரேமில் வந்துட்டேன். பிரேம்குள்ள வந்துட்டீங்களா?
பிரேம்குள்ள கொண்டாந்து ஒரே
பிரேம் பிரேம்.
இந்த கோயிலுக்காரன் யாரும் வர மாட்டாங்க.
கோயில் இடம்
இந்த சேனல் போதுங்களா? இந்த சேனல் போட்டால் இந்த தெரு போதுங்க. இந்த தெரு போனால் அந்த அண்ணாண்டிகை போகிறதுக்கு இன்னாண்டிகை வரதுக்கு ஒரு பிரிட்ஜ் ஒன்று போட்டால் கரெக்டாக இருக்கும். சேனல் போட்டு போகிறது ரொம்ப நாளாக
பைப் போட்டு அந்த பக்கம் ஒரு சிமெண்ட் இது பண்ணி இது ஆல்ரெடி அவன் என்ன பண்ணிக்கிறான், இந்த நல்லா பாருங்களா, இரும்பு பைப்பு தான் போட்டு போட்டு வச்சுருக்கான். இரும்பு பைப் போட்டவன் ஏன்டா காணாமல் போட்டான்? மேலே போட்டான். மேலே போட்டு கொஞ்சம் கேப் லூஸ் விட்டு அந்த பக்கம் ஒரு சிமெண்ட்டு, இந்த பக்கம் ஒரு சிமெண்ட்டு கட்டி மேலே விட்டுருந்தாங்கன்னா அது அடைப்பு மொத்தம் அடைப்பு.
அண்ணா நோ நீ சொல்றது.
எவ்வளோ தூரத்தில் போடணும்?
இது.